ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj Nathiya Kasinathan. Sesily Viyagappan கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளிக்காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் இரண்டு. தன் அறையின் கண்ணாடி முன்பு நின்று தன் உடையை ஒருமுறை சரிபார்த்து கொண்டிருந்தான் மானவ் பிரசாத். உடைக்கு அடங்காமல் தெரிந்த தன் கட்டுடல் பிம்பத்தில் திருப்தி அடைந்தவனாய் அறையை விட்டு கீழே இறங்கி வந்தான். மாடிப்படியில் இறங்கி வந்தவனின் அழுத்தமான காலடி ஓசையில் அவன் தாய் திவ்யா நிமிர்ந்து தன் மகனை பார்த்தார். தனது கோதுமை நிறத்துடனும் தந்தையின் ஆளுமை நிறைந்த தோற்றத்துடனும் அவரின் ஆறடி உயரத்தையும் தாண்டி வளர்ந்து நிற்கும் மகனை பார்க்கும் பொழுதெல்லாம் திவ்யாவின் மனது எப்பொழுதும் போல கர்வமாக இவன் எங்கள் மகன் என்று சொல்லிக் கொண்டது. படிப்பு, விளையாட்டு, வேலை என அனைத்திலும் அவனை மிஞ்சும் திறமை அவனுக்கு மட்டுமே உண்டு. வெற்றி என்பது அவனது பிறப்பு முதல் அவனை ஒட்டி பிறந்த இரட்டை பிறவி ஆகி போனது. வெற்றி தரும் போதை அவனை மற்றவர்களின் முன்பு தலை வணங்காத வணங்காமுடியாக வளர்த்தது. அந்த போதையே அவனை தன்னை சார்ந்து நிற்பவர்களை ரட்சிக்கும் இரட்சகனாகவும் அதுவே தன்னை எதிர்த்து நிற்பவர்களை அழிக்கும் ராட்சசனாகவும் மாற்றியது. மகனின் குணத்தை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்த திவ்யா மற்ற தாயாரை போல கவலை கொள்ளவில்லை. மாறாக வஞ்சகம் நிறைந்த இன்றைய உலகில் தன் மகனைப் போல குணம் கொண்டவர்களால் மட்டுமே வெற்றியடைய முடியும், பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதை அறிந்து வைத்திருந்ததால் முடிந்தவரை தன் மகனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து வந்தார். மாடியிலிருந்து இறங்கி வரும் பொழுதே தன்னை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருக்கும் தன் தாயை பார்த்த மானவ் மனதுக்குள் சிரித்துக் கொண்டார். மனதுக்குள் தோன்றிய புன்னகை அவனது சிவந்த இதழ்களிலும் ஒரு இளநகையை தந்தது. தன்னை புரிந்து கொண்டு தன் ஒவ்வொரு முயற்சியிலும் தன்னுடன் இருந்து தன்னுடைய மனோபலத்தை தான் தக்க வைத்துக் கொள்ள உதவும் அம்மாவை தன்னுடைய தாய் என்பதை விட தன் முதல் தோழி என்னும் ஸ்தானத்தில் மானவ் பிரசாத் வைத்திருந்தார். ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி தீவிரமாக யோசிக்கும் நேரங்களில் தாயிடம் பேசினால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காவிட்டாலும் அதை தீர்ப்பதற்கான முடிவு எடுப்பதற்கான மன உறுதி கிடைக்கும் என்பது அவனது அசைக்க முடியாத நம்பிக்கை. இருவருக்கும் இடையில் இருக்கும் பார்வை பரிமாற்றத்தையும் இருவர் மனதில் இருக்கும் எண்ணத்தின் பரிமாற்றத்தையும் காதில் புகை வராத குறையாக கவனித்துக் கொண்டிருந்தாள் அந்த வீட்டின் பட்டத்து இளவரசியும் கல்லூரி செல்லும் மாடல் மங்கையுமான மதீஷா.
Dad, I can't tolerate this anymore. என்னவோ உலகத்திலே இல்லாத ஒரு அருமையான மகனை பெற்று வச்சிருக்க மாதிரி உங்க ஒய்ஃப் அப்படியே அவங்களுடைய பாசத்தை எல்லாம் கண்ணுல தேக்கி வச்சு ஒரு லுக், அவங்க மகனை பார்த்துக்கிறதும் கொடுக்கறதும், அதுக்கு தாயே நின் காலடியில் நான் சரணடைந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவன் பதிலுக்கு ஒரு லுக் கொடுக்கறது, அப்பா என்னால சகிச்சுக்க முடியல என்று மெல்லிய குரலில் தன் தந்தையிடம் சொல்லி வைத்தாள். மதிஷா மட்டும் தன் தந்தையிடம் தாயையும் தமையனையும் பற்றி பேசிய வார்த்தைகளை சத்தமாக அவர்கள் காதுகளில் விழும்படி கூறினால் அதன் பிறகு நடக்கும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவளுக்கும் அவள் தந்தையின் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும். எனவே முடிந்தவரை தன் மனதுக்குள் இருக்கும் புகைச்சலை தன் தாய் தமையன் இருவரின் காதுகளையும் எட்டாமல் பார்த்துக் கொள்வாள். தன் மகளின் தலையை ஆதரத்துடன் தடவி கொடுத்த கௌரவ் பிரசாத், மதிக்குட்டி, இது என்ன இன்னைக்கு நேத்தா நடக்குது? அவன் பிறந்ததுல இருந்து என்னையே உங்க அம்மா ரெண்டாம் பட்சமாதான் பாக்கறா நடத்துறா. இந்த உலகத்திலே இவங்க மட்டும்தான் அம்மா பையன் அப்படிங்கிற நினப்பு இவங்களுக்கு. நாம இதை பத்தி பேசுறோம்னு தெரிஞ்சாலே நமக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டா. அது மட்டும் இல்லாம நமக்கு காரியம் பெருசா வீரியம் பெருசான்னு பார்த்தா காரியம்தான் பெருசு. அதை விட வெரைட்டி வெரைட்டியா மதியத்துக்கு உங்க அம்மா அனுப்ப போற கறி வகைகள் தான் பெருசு என்று தினமும் நடக்கும் இந்த மௌன நாடகத்திற்கு நான் பார்வையாளன் மட்டுமே என்று வெற்றிகரமாக கௌரவ பிரசாத் விலகிக் கொண்டார். தந்தையின் பேச்சில் மானசீகமாக தன் தலையில் அடித்துக் கொண்ட மதிஷா வாய்க்குள் முணுமுணுத்தபடி டைனிங் டேபிளில் தனக்கான இடத்தில் அமர்ந்து கொண்டாள். மகளின் செய்கையில் வாய்விட்டு சிரித்த கௌரவ் தன் மகளின் தோள்களை தட்டி கொடுத்தபடி அவளுக்கு அடுத்திருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டார். மாணவ் தந்தைக்கு எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொள்ள திவ்யா தன் பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் பரிமாற ஆரம்பித்தார். தன் கையில் வைத்திருந்த கேசரியின் முதல் பங்கை தன் மகனுக்கு வைத்துவிட்டு அடுத்து தன் மகளுக்கும் கணவனுக்கும் வைக்க பொறுக்க முடியாத மதிஷா வழக்கம் போல பொங்கி எழுந்து விட்டாள். மா, this is too much. எப்பவுமே உங்களுக்கு உங்க பையன் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எதுனால நீங்க உங்க பையனுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க? It's too bad mummy என்று தன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அமர தன் தங்கையின் தலையில் வலிக்காத வண்ணம் ஒரு கொட்டு வைத்த மாணவ், உனக்கு கேசரி முதல்லயே வைக்கணும்னு ஆசை இருந்தா அம்மா கிட்ட கேட்க வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு தேவையில்லாம என்னையும் அம்மாவையும் ரொம்ப டீஸ் பண்ணிட்டு இருக்கிற என்று கேட்டுக்கொண்டே தன் தட்டிலிருந்த கேசரியை எடுத்து தன் செல்ல தங்கைக்கு ஊட்டிவிட்டான். அண்ணன் கொடுத்த கேசரியை வாய்க்குள் வைத்தபடி, நீ எப்பவும் நல்லவனாதான் இருக்கிறண்ணா, ஆனா இந்த மம்மி தான் உன் மேல ஓவரா பாசத்தை காட்டி நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்குறாங்க. எதுக்கும் நீ அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு, அதுதான் நம்முடைய எதிர்காலத்துக்கு நல்லது என்று கூறி தாயிடமிருந்து ஒரு அடியை இலவசமாக பெற்றுக்கொண்டாள். பாத்தீங்களா என்ன சொல்றான்னு, நான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க பாப்பனா என்று தன் கணவனிடம் முறையிட கௌரவ கஷ்டப்பட்டு மனைவியின் சுவையான உணவிற்கு தற்காலிக இடைவேளை கொடுத்து தட்டிலிருந்து தன் தலையை நிமிர்த்தி பார்த்தவரோ பாவம் போல முகத்தை வைத்துக் கொண்டு, எனக்கு எப்படி திவி தெரியும் என்று கேட்டு வைக்க, உங்களை போய் கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும்? பொண்ணு உங்ககிட்ட ஏதாவது சொன்னா அவளை சமாதானப்படுத்தணும், அதை விட்டுட்டு அவ சொல்றது சரிதாங்கிற மாதிரி திரியேத்தி விடக்கூடாது என்று கணவனையும் தன்னையும் சேர்த்து திட்டிக் கொண்டார். தொழில் உலகில் பலருக்கும் சிம்ம சொப்பனமாகவும் தனக்கு தொழில் குருவாகவும் திகழும் தந்தை வீட்டில் தாயின் கண்ணசைவுக்கு ஏற்று நடக்கும் அப்பாவி கணவராக நடந்து கொள்வதும், மென்மையான குணம் கொண்ட தன் தாய் தந்தையிடம் மட்டும் அதீத உரிமையை அடாவடியாக நிலைநாட்டுவதும் மானவ் மதிஷா இருவர் மனதிற்குள் ஒரு சிறந்த கணவன் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்தது. இன்னைக்கு இது போதும் என்ற முடிவுடன் தன் முன் வைக்கப்பட்ட உணவை வேகமாக உண்டுவிட்டு மதிஷா கல்லூரிக்கு கிளம்ப மானவ் தனது லேப்டாப் பேக்குடன் அலுவலகத்திற்கு கிளம்பினான். மானவ் தனது கார் கதவை திறக்கும் நேரம் அவன் முன் வந்து நின்ற திவ்யா, மானவ், நேத்து நைட் நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குதானே என்று தன் மகனுக்கு அன்றைய தினம் அவர் கூறிய வேலையை நினைவுபடுத்த தாயின் முகத்திலிருந்த எதிர்பார்ப்பில் எரிச்சல் அடைந்தாலும் அதை அவரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. ஓகே மேம், உங்களுக்காக ஒத்துக்கிறேன். பட் ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்க உங்க மனசுக்குள்ள இதை வச்சு தப்பான எண்ணம் எதையும் வளர்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் நான் போய் மீட் பண்ணிட்டு நிறைய பேசணும் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் என்னோட முடிவை சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்களா ஆப்போசிட் சைடு ஆளுங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி எதுவும் பேசுறாதீங்க என்று கூறிவிட்டு தனது சிவப்பு நிற ஆடிக்காரில் ஏறிக்கொள்ள அவசரமாக ஓடி வந்த மதிஷா மறுபுறம் கதவை திறந்து தன் தமையனுக்கு அருகில் வந்து அமர்ந்தாள். திஷு, என்ன காத்து இந்த பக்கம் வீசுது என்று காரணமில்லாமல் மதிஷா தன்னுடன் வரமாட்டாள் என்பதை புரிந்து கொண்டு கேட்க, அப்கோர்ஸ் அண்ணா, I have reason. எனக்கு அம்மா உங்ககிட்ட சொன்ன முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். நான் கெஸ் பண்ண வர உனக்கு கால் கட்டு போட்டு சம்சார சாகரத்துல தள்ளிவிட முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். I am correct என்று கண் சிமிட்டி கேட்டார். சின்ன பெண் என்று இதுவரைக்கும் நினைத்து கொண்டிருந்த தன் தங்கையும் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு துல்லியமாக கண்காணிக்கின்றாள் என்பதை குறித்து கொண்ட மானவ் மனதுக்குள் தன் தங்கையின் சாதுர்த்தியத்தனத்தை மெச்சிக்கொண்டார். Dishu, you are right. But நீ சொல்ற மாதிரி அந்த கையை காலை கட்டி சம்சார சாகரத்துல என்ன தள்ளிவிட முடியாது. அவங்க முடிவு பண்ணாலும் என்னுடைய விருப்பம் இல்லாம அப்படி ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று கூறினான். ப்ரோ, உனக்கு இந்த பொண்ணு பார்க்குற விஷயம் பிடிக்கல, அப்புறம் எதுக்காக இந்த மீட்டிங்க்கு ஓகே சொன்ன? அதுதான் எனக்கு புரியல. உன்னை நீ உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல ஃபோர்ஸ் பண்றது எனக்கு பிடிக்கல என்று மதிஷா பிடிக்காத திருமணத்தில் தன்னை தன் தமையன் இணைத்துக் கொள்வானோ என்ற அச்சத்தில் கேள்வி கேட்க தங்கையின் பேச்சில் தனக்காக இருந்த அன்பில் நெகிழ்ந்த Manav, first of all I am a very good business man. எதையும் பார்க்காம அதை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு ஒரு முடிவு பண்ணக்கூடாது. This is the first lesson in business. Then நான் இந்த பிரைவேட் மீட்டிங்க்கு ஒத்துக்கொண்டதற்கு இன்னொரு காரணம் இருக்கு என்று கூறி இடைவெளி விட தமையனை யோசனையுடன் பார்த்த தங்கையிடம், திஷி, எனக்கான பொண்ணை என்னுடைய கண்ணில இருந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக தான் இந்த மீட்டிங் என்று கூறிய தமையனின் வார்த்தைகள் புரியாததில் கடுப்படைந்த மதிஷா, நீ பொண்ணு பார்க்க போனா உன் கண்ணு வழியா தான் அந்த பொண்ணை பார்க்க முடியும், இதுக்கு எதுக்கு தனியா ஒரு மீட்டிங் என்று சிறுபிள்ளைத்தனத்துடன் கூறிவிட்டு தன் தமையனை பார்க்க, திஷி குட்டி, நான் சொல்றது உனக்கு புரியல. இப்போ நாம பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போனா அந்த பொண்ணு நிச்சயமா அவளோட ஒரிஜினாலிட்டியில இருக்க மாட்டாங்க. அவளுடைய பிஹேவியர் எல்லாம் மற்றவங்களுக்காக தான் இருக்கும். மோரோவர் என்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மற்றவங்க கொடுக்கிற அவுட்புட்டா அந்த பொண்ணு இருக்கலாம். இன் that way என் கண்ணு பார்க்கறது எனக்கான பார்வையால இருக்காது. அட் the same time எங்களால் ஃப்ரீயாக பேசிக்க முடியாது. இப்போ நான் அரேஞ்ச் பண்ண சொன்னது போல ஒரு ஃப்ரெண்ட்லி மீட் ஜஸ்ட் பேசி பார்க்கணும். ஒருவேளை this is okay அப்படின்னு தோணுச்சுன்னா நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணலாம். எங்களுக்குள்ள செட் ஆகுதுன்னு தோணுதுன்னா நாங்களே ஜஸ்ட் ஒரு பாய் சொல்லி முடிச்சிடலாம் என்று மானவ் நவீன கால ஆணாக பேசினான். அண்ணன் கூறியதை மனதில் ஏற்றி மேற்கொண்டு மதிஷா பேசுவதற்கு முன்பு அவள் கல்லூரி வந்துவிட்டது. மிச்சத்தை நைட் வந்து கண்டிப்பா அண்ணன் உங்ககிட்ட சொல்றேன், இப்போ நீ உன்னுடைய படிப்பை பாரு என்று கூற வேறு வழி இல்லாமல் தன் அண்ணனையும் கல்லூரியையும் மாறி மாறி பார்த்த மதிஷா தன் காலேஜ் பேக் உள்ளிருந்து ஒரு காகிதத்தை எடுத்து தன் அண்ணனின் முன்பு வைத்துவிட்டு, என் அண்ணன் வாழ்க்கையில வரப்போறவங்க அவங்களுக்கான அழகான இதயமா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று கூறிவிட்டு விரைந்து சென்று விட்டார். தங்கை வைத்துவிட்டு சென்ற காகிதத்தை எடுத்து பார்த்தவனுக்கு இது எப்படி மதிஷா கையில் கிடைச்சது என்று யோசித்தும் விடை கிடைக்காமல் தன் அலுவலகத்திற்கு செல்ல நேரமாவதை உணர்ந்து தங்கையின் சந்தேகத்தை இரவு பார்த்து கொள்ளலாம் என்று புறப்பட்டார். காரில் பயணப்பட்டவன் கண்கள் சாலையிலும் சிந்தனை அந்த காகித வரிகளிலும் நிலை பெற்றிருந்தது. என் இதய அறையில் வாசிக்க நிறைய பக்கங்கள் உண்டு. ஆனால் அதை ரசிக்கும் அழகான இதயம்தான் என் அருகில் இல்லை. யார் நீ? யாருடன் நான்?